சமூகத்தில் நடமாடவே கூடாது என்று கூறக்கூடாது. அந்த சிறை வைக்கும் காப்பு சிறந்த காப்பு அல்ல. ஒரு பெண்ணின் நிறையை எடுத்து ஒரு பெண்ணின் கற்பை காப்பதுதான் சிறந்த காப்பு. அதைத்தான் இந்த சமூகம் செய்ய வேண்டும் என்று எழுதியிருந்தார். ஆனால் இன்றைக்கு சிறை வைத்து கற்பை அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதை கண்டு நிச்சயமாக வள்ளுவர் வருந்தி இருப்பார். இன்றைய குற்றச்சம்பவங்களுக்கு நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இருந்து கொண்டிருக்கிறதே, அதற்கு என்ன காரணம்? ஒரு குழந்தையானது தன் கருவில் இருக்கும் பொழுது, கருவில் தொடங்கி இறக்கும் வரை யார் பொறுப்பு என்று சொன்னால் பெற்றோர் தான் பொறுப்பு. நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களுக்கும் தலையாய அதிகாரம் என்று சொன்னால் மக்கட்பேறு எனும் அதிகாரம். அதில் இப்படி கூறுகின்றார், தந்தைக்கும் மகனுக்கும் தாய்க்கும் இப்படி கூறுகின்றார், தந்தை மகன் காற்று உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்கின்றார் ஐயா. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்கின்றார் ஐயா. மகன் தந்தை காற்று நன்றி, இவன் தந்தை என் நோற்றான் சொல் கொள் எனும் சொல் என்கின்றார் ஐயா. இப்படி கூறுவது எதற்காக? தன் மகனை இப்படியெல்லாம் அவைகளில் அழகு பார்க்கும் அறத்தை கற்பித்து ஒரு மகனையும் மகளையும் பிள்ளைகளையும் வளர்க்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு இருக்கும் பெற்றோர்கள் என்றால் தன் குழந்தை எதை பார்த்து அலைபேசியில் சிரித்துக் கொண்டிருக்கிறது, இந்த குழந்தை சமூகத்தில் எதை கற்றுக்கொண்டிருக்கிறது, இந்த குழந்தை எந்த குற்றங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்று தன் குழந்தையை சரியாக பராமரிக்கிறதால் தான் இன்றைக்கு பல குற்றச்சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம் என்று பிறப்பில் யாரும் பிரிவினை வேண்டாம் என்றுதான் நமக்கு வள்ளுவர் கற்பித்து சென்றார். ஆனால் வள்ளுவருக்கு இந்த நிறத்தில் ஆடை அணிவிப்பதா, இந்த நிறத்தில் ஆடை அணிவிப்பதா, அவருக்கு பட்டையிடுவதா, நாமமிடுவதா, சிலுவையிடுவதா, தொப்பியிடுவதா என்று அவருக்கே நாம் பிரிவினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதை கண்டு நிச்சயமாக வள்ளுவர் வருந்தி இருப்பார். கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கின்றார். கல்வியில் மேலை நாட்டு கல்விகளையும் நாகரிகங்களையும் படித்துவிட்டால் வேலை வேணாலும் கிடைத்துவிடும், ஆனால் சமூகத்தில் அறத்தோடு வாழ முடியாது. தொல்காப்பியத்தில் என்ன இல்லை, புறநானூற்றில் என்ன இல்லை, எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினேழு கீழ்கணக்கு, மேல்கணக்கு, இவைகளெல்லாம் என்ன இல்லை. நீங்கள் வேலை நாட்டு படிப்புகளை வேலை வாய்ப்புகளாக படித்துக் கொள்ளுங்கள், ஆனால் வாழ்க்கைக்கான வேலைகளுக்கு நீங்கள் நம் தொல்காப்பியத்தையும் இலக்கியத்தையும் படித்துத்தான் ஆக வேண்டும். இறுதியாக இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். அவ்வை பாட்டி கூறியிருப்பார், நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடுமாம். அதை போல நீங்கள் வள்ளுவத்தை படித்து, இந்த வள்ளுவத்தை படித்து வாழ்க்கை தத்துவங்களை படித்து அவர் பெயரை பச்சை குத்திக் கொள்ளாமல் அவருடைய வாழ்க்கை தத்துவங்களில் நெஞ்சு சுவற்றை எழுதிக் கொள்ளுங்கள் என்று கூறி வந்த வள்ளுவருக்கு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.